மோடி சொல்றாரு, தமிழ்நாட்டில் ஊழல் மலிஞ்சிருச்சாம். பிரதமர் ரொம்ப ஃபீல் பண்றாரு. நம்முடைய ஆட்சியை வேற செல்லமா கூப்பிடுறாரு. என்ன தெரியுமா? C M C ஆட்சியா, கரப்ஷன், மாஃபியா, கிரைம் அப்படின்னு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவர்கள் சொல்றார். அவருக்கு தெரியல, அவர் கண்ணாடியை பார்த்து பேசிட்டு இருக்கிறார். நான் சொல்றேன் சிஎம்சினா என்னன்னு. ஒன்றிய பிரதமர் சொல்கின்ற ஃபர்ஸ்ட் சி கரப்ஷன். இந்தியாவிலேயே ஊழல் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டு நிரூபிக்கப்பட்டு நீதிமன்றத்தினால தண்டனை பெற்று ஜெயிலுக்கு போன ஜெயலலிதா அம்மையாரும் சசிகலா அம்மையாரும் எந்த இயக்கம்? அதிமுக. அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிறது யாரு இன்னைக்கு? பாஜக. இன்னைக்கு அவங்களுடைய வாரிசா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல்வேறு ஊழல் வழக்குகளை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. திரு மோடி அவர்களே திரும்பி பாருங்க, அவர் உங்க பின்னாடி உட்கார்ந்து இருக்கிறாரு. அடுத்து மாஃபியாவும் ரெட்டை இலை சின்னத்தை பறிக்கணும்னு டெல்லியில் இருக்கக்கூடிய ஒரு மாஃபியா கிட்ட பணத்தை கொடுத்து ஏமாந்து ஜெயிலுக்கு போய் தண்டனை அனுபவிச்சுட்டு வெளில வந்தது யார் தெரியுமா? திரு தினகரன் அவர்கள். திரு மோடி அவர்களே திரும்ப பாருங்க, திரும்பி பாருங்க, உங்க பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிறார். அடுத்து கிரைம், மருத்துவ கல்லூரிகளுக்கு முறைகேட அனுமதி கொடுத்து இன்னைக்கு சிபிஐ வழக்க மாட்டி சந்திச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய தலைவர் யாரு? திரு அன்புமணி அவர்கள். திரு மோடி அவர்களே திரும்பி பாருங்க, உங்க கூட உட்கார்ந்திருக்கிறார். எனவே நீங்க சொன்ன மூணு வார்த்தைக்கு உதாரணமா இருக்கக்கூடிய மூணு பேர் உங்க அணியில தான் இருக்கிறாங்க.